வாழ்க்கையில இப்படி விழுந்து கிடக்கிறேனே, யாராவது கை தூக்கி விட்டா நல்லா இருக்குமே நினைக்கும் ஆத்துமாவே, இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி நாலு. நீ விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் உன்னை தாங்குகிறார். திருடனாகிய ஒநேசிமுவை யாருமே ஏற்றுக்கொள்ள முன்வரவில்லை. பவுல் மூலமாக இயேசுவை கேள்விப்பட்டு அவருக்கு தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த போது திருடன் என்ற பெயர் மாறி எனக்கு பிரியமானவன் என்று பெயர் அவருக்கு வந்தது. ஆமாங்க, உலகம் நம்ம குற்றத்தை எப்பயும் சுட்டி காட்டி நம்மளை சிறுமைப்படுத்துறதே வேலையா வச்சிருக்கு. ஆனால் நம் தேவனோ தள்ளப்பட்ட கல்லை தலைக்கு மூளைக்கல்லாய் மாற்றுகிறவர். அவருடைய கரத்தை நீட்டி இருக்காருங்க. உங்க வாழ்க்கையை அவருக்கு அர்ப்பணித்து உங்க கரத்தை அவர் கரத்தோடு வைங்க, தூக்கி கண்மலையின் மேல் உயர்த்துவாருங்க. ஜெபிக்கலாமாங்க. என்னை கரம் தூக்கிவிடும் நல்ல தேவனே, என் வாழ்க்கையை உமக்கு அர்ப்பணிக்க கிருபை தாரும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus vision.